வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது முஸ்லிம்களுக்கு உள்ளே தீவிரவாத சக்திகள் உருவாகி வருவதாக பரவலாக பேசப்பட்டு வருகிறது. கல்முனையிலே இந்த விடயம் இருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. அது தொடர்பான முழுமையான விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். தாகா இன்ஸ்டீன் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு ஊடக இணைப்பாளர், அவரோடு இந்த விஷயங்களை பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் தாகா.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்ப என்ன பிரச்சனைண்டா, இப்ப முஸ்லிம்கள் தொடர்பான பலதரப்பட்ட விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. உலகளாவிய ரீதியில் முஸ்லிம்கள் என்றால் ஒரு தீவிரவாதிகள், ஒரு தொப்பி போட்டுக்கொண்டு, ஒரு தலப்பா கட்டி கொண்டு, ஒரு பர்தா போட்டுக்கொண்டு போக அச்சமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை மீடியாக்கள் உருவாக்கிவிட்டன. ஆனால் அது தானா நடந்து கொண்டே இருக்கிறது ஒரு பக்கம். இப்பொழுது இந்த SUPER MUSLIM பிரச்சனை வந்து என்ன, அதை விளங்கப்படுத்துங்க.
இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க.
எனக்கு இங்கே இருக்கிறதால எனக்கு தெளிவா தெரியும்.
மிக விமர்சனத்துக்குரிய ஒரு கேள்வியை என்னிடத்தில் வைத்து நான் ஒரு இஸ்லாமியர் என்ற அடிப்படையிலே நீங்கள் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கின்ற போது நிச்சயமாக முஸ்லிம் சமூகத்திலிருந்து இதற்கு எதிரான பலதரப்பட்ட கருத்துக்கள் வைக்கப்படும், விமர்சனங்கள் வைக்கக்கூடிய ஒரு விடயத்தை தான் குறிப்பிட்டீர்கள். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலின் போது ஒரு விடயம் பேசப்பட்டது. இந்த முஸ்லீம் கர்பாசிக்க என்ற ஒரு விடயம் பேசப்பட்டது. அதிலே முஸ்லீம் தாயுடைய கருவறையிலே என்ற அடிப்படையிலே ரவுஃப் ஹக்கீம் பேசி அவர் ரவுஃப் ஹக்கீம் பின்பு அதற்கு மன்னிப்பு கோரியிருந்தார். அந்த அடிப்படையிலே கட்சியின் உயர்மட்ட உறுப்பினர்கள் அதற்கு ஏதோ ஒரு அடிப்படையிலே அவருக்கு அது மன்னிப்பு வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக ஒரு இனம், ஒரு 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 முஸ்லீம் என்று இல்லாமல் ஏதோ ஒரு இனம் தனித்து ஒரு இடத்திலே வாழ்கின்ற போது அதற்குள்ளே இன்னொரு இனத்தை குறித்த ஒரு மோசமான கருத்துக்களோ அல்லது இன்னொரு இனத்தை குறித்த எதிர்ப்போ அல்லது இன்னொரு இனத்தை குறித்த ஒரு வைராக்கியமான நிலையை உருவாகுவது என்பது அந்த இடத்திலே வேகமாக பரவி. பல்லின கலாச்சாரம் கொண்ட ஒரு இடத்திலே, கொழும்பை போன்ற ஒரு இடத்திலே சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள் எல்லாம் இரண்டர கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இதிலே ஒருவருக்கு எதிரான ஒரு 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 இனத்திற்கு எதிரான ஒரு விடயத்தை பேசுகின்ற போது அது ஸ்ப்ரெட் ஆகிறது குறைவு. ஆனால் இதே இடத்திலே ஒரு இடம் மாற்றம், காத்தான்குடி, கல்முனை, இந்த அக்கறை பற்று போன்ற தனித்துவமாக தனித்து வாழக்கூடிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்லது அது குறித்த அந்த சிந்தனையில இருக்கக்கூடிய ஐடியாலஜிஸ்ட் வந்து மிக ஒரு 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 இன்னொரு இனத்தை பற்றி அல்லது முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்களை செய்கிறார்கள் என்ற அடிப்படையிலே அந்த விரக்தி அடையக்கூடிய ஒரு இளைஞர்கள் கூட்டி சேருவதும் அதன் மூலமாக விபரீதமான முடிவுகள் எடுப்பதற்கு அல்லது விபரீதமான ஒரு சிந்தனைக்குள்ளே கொண்டு செல்வதற்கு அது ஒரு ஏதுவாக அமைந்துள்ளது.
இந்த அடிப்படையிலே தான் கடந்த காலத்திலே ஒரு சிலர், ஒரு 15 பேரோ 20 பேரோ ஜஹ்ரானோடு சேர்ந்து ஒரு சில குறிப்பிட்ட அவ்வாறான ஐடியாலஜிஸ்ட் வந்து இருக்கிறாங்க என்ற அடையாளம் காண்பது. அவர்களை தேவையான விதத்திலே சிலர் சந்தித்தார்கள். சந்தித்த அடிப்படையிலே அவர்களை கையாண்டார்கள். புலனாய்வும் இருந்து கையாண்டது. இதன் அடிப்படையிலே அவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். அவ்வாறுதான் இந்த SUPER MUSLIM என்று சொல்லக்கூடிய ஒரு குழுவினரும் ஏதோ ஒரு பெயரை போட்டுக்கலாம், SUPER MUSLIM என்று சொல்லலாம், துப்பாத முஸ்லீம் என்று போட்டுக்கலாம், ஏதோ ஒரு முஸ்லீம் என்ற பெயரை போட்டுக்கொண்டு இவர்கள் அந்த ஒரு ஐடியாலஜிஸ்ட் வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக அவர் ஒரு கூட்டு சேர்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தும். அது பல்லின கலாச்சாரம் கொண்ட பிரதேச மக்கள் வாழுகின்ற இடத்திலே அவ்வாறான நடைபெறுவதில்லை. ஆனால்
இல்ல என்னன்னா அப்படி ஒரு குழு இருக்கா? இப்ப நான் ரெண்டு விஷயம் சொல்றேன். இந்த SUPER MUSLIM வந்து மக்களுக்கு விளங்குதில்லை அது என்னன்னு. அப்ப முஸ்லிம் ஆக்கள் வந்து கொமெண்ட்ஸ்ல போடுறாங்க, அது வெறும் யூடியூப் சேனல். அது SUPER MUSLIM என்ற பேர்ல முஸ்தபா நடத்துற யூடியூப் சேனல். அது எங்க அதனுடைய ஆரம்பம் வருதுன்னா, இம்ரான் ஹுசைன் என்ற ஒருத்தர் இருக்கிறார். அவர் தன்னை தானே ஒரு சீர்திருத்தவாதியாக அவர் அறிமுகப்படுத்தி கொண்டு ஆங்கிலத்திலும் உருதிலும் அவர் வந்து மிக முக்கியமான.
அந்த அந்த இடத்திற்கு வருவதற்கு தான் இந்த கருத்தை நான் ஏன் எவ்வாறு அந்த கருத்துக்கள் உருவாகின்றது, ஏன் அவ்வாறு வருகின்றார்கள் என்பதற்கான நான் இந்த பல்லின கலாச்சாரத்தை இருக்கக்கூடிய பிரதேசங்களை தமிழர்களும் சிங்களவர்கள் எங்களோடு சேர்ந்து வாழக்கூடாது என்ற அடிப்படையிலே அவர்கள் தனித்துவமாக ஒரு பகுதியில் கொள்வார்கள். அது எங்களுடைய நிலத்தை பாதுகாக்க வேண்டும் அடிப்படையில் தமிழர்கள் மாத்திரம் வாழ வேண்டும் என்ற நிலையில் இருக்கின்றார்கள். அதே மாதிரி இங்க கிழக்கு மாகாணத்திலேயே முஸ்லீம் பிரதேசத்துக்குள் வேறு யாரும் வந்துடக்கூடாது, முஸ்லீம்கள் எங்கேயும் போயிடக்கூடாது, அந்த அதுக்குள்ளுக்கே பூந்து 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 வாழ்றதால இவ்வாறாக ஒரு சில சிந்தனையிலே கேடுகட்ட சிந்தனைக்குள்ளே செல்லக்கூடியவர்கள் அந்த அந்த பிரதேசத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு தேவையான சில ஐடியாலஜிஸ்டை எடுத்துக்கொள்வாங்க. அவ்வாறு அவர்கள் மூலமாக தூண்டப்படுகின்றதன் காரணமாகவே இவர்கள் சில சந்தர்ப்பங்களிலே தவறான முடிவுகள், தவறான நிலைமைக்கு செல்கின்றனர். எனவே புலனாய்வுத்துறை சரியாக செயற்பட்டு வரும்.
இப்ப எனக்கு வேணும் என்னன்னா, இப்ப உலமா சபை கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அவர்கள் வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக நடந்து கொள்கின்றார்கள் என்று உலமா சபை ஒரு பெரிய அறிக்கை விட்டிருக்கிறது. சரி, இப்ப உண்மையா என்ன நடக்குது, அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப என்ன பிரச்சனைன்னா வாரன், இப்ப இம்ரான் ஹுசைன் என்ன சொல்றார், அவர் வந்து வித்தியாசமாவே சிந்திச்சு கொண்டிருக்கிறார். அவர் சொல்றார், தஜ்ஜால் வந்துட்டான், மாஜூஜ் மாஜூஜ் வந்துட்டுது, மற்றது வந்து கியாமத்து நாள் நெருங்க போகுது, எல்லாம் கிராமத்துல போய் வாழுங்கோ, அப்படித்தான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அப்ப அந்த கருத்துக்களை நான் இந்த நல்லா பேசக்கூடிய வாய் வல்லமை உள்ள முஸ்தபா வந்து SUPER MUSLIM என்ற TAMIL யூடியூப் சேனல்ல அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் மௌலவியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் வந்து சும்மா தப்சீர சேரன் தப்சீர சேரன் என்று தர்ஜுமாவை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். அதனால் அது பிறகு சஹாபாக்களை நபித்தோழர்களை ஏசி கொண்டிருக்கிறார். அப்ப ஆரம்பத்துல நான் பார்த்தேன் என்ன சொல்ல வாராருன்னு. அதுக்கு பிறகு பார்த்தா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற நபித்தோழர்களை தொடர்ச்சியாக ஏசி கொண்டிருக்கிறார். அப்ப ஆகவே வந்து இப்ப இது வந்து அங்க டாக்டர் ரைஸ் வந்து இந்த விஷயத்தை உள்வாங்கி இருக்கிறாரா? என்ன விஷயம் இது? தெளிவுபடுத்தணும் பிளீஸ்.
நான் இஸ்லாமிய ரீதியிலான கருத்துக்கள் என்ற அடிப்படையிலே ஆழமான இஸ்லாமிய விடயங்களை கற்றுக்கொண்டவன்.
இல்ல இல்ல, எனக்கு வந்து எனக்கு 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 ஃபத்வா தேவையில்லை.
இருந்தாலும் நான் சொல்லுகிறேன்,
என்ன நடக்குது?
1450 வருடங்களுக்கு முன் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட சில விடயங்கள் இவை. தஜ்ஜால் வருவார் என்பதும், இறுதி நாள் நிகழும் என்பதும், உலகம் அழிக்கப்படும் என்ற விடயங்கள் எல்லாம் 1400 வருடங்களுக்கு முன் முன்னறிவிப்பு செய்யப்பட்டது. அது வார நேரம் வரும். ஆனால் உங்களுக்கான கடமையை இறைவன் சொல்லியிருக்கான். இப்போது நீங்க செய்ய வேண்டிய கடமையில இறைவன் சொல்லியிருக்கான். அடுத்தவர்களை மதிக்க வேண்டும், அடுத்த சமூகத்தினரை மதிக்க வேண்டும், அடுத்தவரோடு சேர்ந்து வாழ வேண்டும். உங்களோட வீட்டுல நீங்க ஆணமாக்குறேன்னு சொன்னா நாலு வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கறியை வச்சு ஊத்துங்கன்னு சொல்லி போட்டு இஸ்லாம் சொல்லுகிறது, சமூகத்தை மதிக்க சொல்லுகிறது. இதையெல்லாம் விட்டு போட்டு நீங்க எப்பயோ நடக்க இருக்கிறது நடக்கும், அது நடக்கிற நேரம் நடக்கும், உலகம் அழிக்கிற நேரம், தூர் நேரம்.
இல்ல இல்ல, இப்ப எனக்கு என்ன வேணும்னா, எனக்கு கல்முனையில இருந்து வார தகவல்கள் என்ன, அதை வந்து நீங்க எப்படி அதை விளங்கி கொள்றீங்க? அங்கிருந்து வார தகவல்கள் என்ன? அப்படி ஒரு இயக்கம் ஒன்று இருக்குதா? இவங்க தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறாங்களா? என்ன விஷயம்?
இல்ல, இப்போது டாக்டர் வந்து அதுல தான் தனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற அடிப்படையில அவர் கருத்து தெரிவித்து வருகிறார். என்றால் இது தன்னுடைய பக்கம் வந்து விடுமோ, இது கடந்த கால பிரச்சனை போல தன்னை பிரச்சனைக்குள் உட்படுத்தி விடுவார்களோ என்ற அடிப்படையிலே தனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, தானும் அதுவும் சம்பந்தம் இல்லை என்ற அடிப்படையிலே பேசி வருகின்றார். இது அவ்வாறு அவர் பேசுகின்றதற்கு காரணம், இவ்வாறான ஒரு ஐடியாலஜிஸ்ட் வந்து கல்முனை பிரதேசத்திலே இருக்கின்றார்கள், புலனாய்வுத்துறை மூலமாக எங்களுக்கு அறிய கிடைத்திருக்கிறது என்பதை பகிரங்கமாக பாராளுமன்றத்திலே தெரிவித்ததன் பின் கேபினட் தெரிவிக்கக்கூடிய டாக்டர் நலிந்த திசான அவர் சொன்னதுக்கு பிறகுதான் இது எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்க அப்படி இல்லை என்ற அடிப்படையில பேச வரோம். அப்ப அது வரைக்கும் பேசாதவர்கள், இதற்கு முன் ஜமியத்துல் உலமா மூலமாக இவ்வாறானவர்கள் தவறான சிந்தனையில் இருக்கின்றார்கள் என்று புகார் கொடுக்கப்பட்டிருக்கின்றவர்கள் அவ்வளவு காலம் இருந்திருக்கிறார்களா என்ற சந்தேகத்தை எங்களுக்கு ஏற்பட்டது. பொதுவாக அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதற்கு அப்பால் ஜமியத்துல் உலமா சொல்லுகிறது இவ்வாறானவர்கள் தவறான கருத்தில் இருக்கின்றார்கள் என்று ஜமியத்துல் உலமா அறிவித்திருக்கு. அதே நேரம் இல்லை நாங்கள் எதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று ஒருத்தர் வந்து அவசரமா வந்து கருத்து சொல்ல வார். அப்ப கருத்து சொல்ல வாரதும் ஜமியத்துல் உலமாவுடைய கூற்றையும் பார்க்கின்ற போது அவ்வாறான ஐடியாலஜிஸ்ட் வந்து அதுக்குள்ள இருந்திருக்கிறாங்களா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்து. இப்ப இதை சொல்றதன் மூலம் கல்முனை மக்களோ அல்லது முஸ்லீம்களோ இவர் என்ன இவர் ஏதாவது உண்மை அவர் அரசாங்கத்தை ஆதரித்து பேசுறது அல்ல. இது அது ஏற்கனவே சொல்லப்பட்டது போன்று நான் சொல்லுகின்றது, இந்த தனித்து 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 தனித்துவம் என்ற ரீதியிலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து தவறான ஒரு சிந்தனைகளை ஏற்படுத்துவதற்கு அமைந்துள்ளது. பல்லின கலாச்சாரத்தில் வாழக்கூடிய இலங்கை என்பது ஒரு பல்லின கலாச்சாரத்தை கொண்ட நாடு. எனவே எல்லோரும் கலந்து பேசி பழகிக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய கலாச்சாரத்தை புரிந்து கொண்டு அவர்களையும் இணக்கப்பாட்டோடு அவர்களுடைய புரிந்து நடக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அவ்வாறாக இல்லாததன் காரணமாகத்தான் இவ்வாறான புலனாய்வுத்துறையினுடைய கருத்துக்கள் வருவதும், புலனாய்வுத்துறை இவ்வாறான நிலை இருக்கின்றது என்பதை தேடி பார்ப்பதும், இதற்குள்ளே முஸ்லிம் தரப்பிலிருந்து இவ்வாறானவர்கள் இருக்கின்றார்கள் என்ற கருத்து தெரிவிக்கப்படுவதற்கும் காரணம் இந்த சூழல் தான். இங்க எங்கிருந்து வந்தது? ஆரம்பத்திலே ஜஹரான் வந்தது காத்தான்குடியிலிருந்து சொன்னாங்க.
இப்ப அடுத்தது கல்முனை குடியோ, கல்முனை என்பது ஒரு அதுவும் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு பிரதேசம். ஏற்கனவே அங்கே நில அடிப்படையிலே 30% முஸ்லிம்களுக்கும் 70% தமிழர்களுக்கும் இருக்கின்றது. எங்களுக்கு வேறு பிரதேச சபை தேவை என்று கனகாலமாக பேசப்பட்ட அரசியல் செய்து வருகின்றார். அதை வைத்து இந்த சூழலுக்குள்ளே அவ்வாறாக இருக்கின்ற போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்ததற்கு பின் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு தெரியாது, இருந்தா காட்டி தந்திருப்போம்னு கதைக்கிறது. முன்கூட்டியே அரசாங்கம் இது தெரிவிக்கின்றது. எனவே அவ்வாறானவர்கள் இருப்பார்களா இருந்தால் அங்கு இருக்கக்கூடியவர்கள், எனவே SUPER MUSLIM இருக்கின்றார்கள் என்ற கருத்து என்பது வெறுமனே முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரான கருத்தாக முஸ்லிம் சமூகத்தினர் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் அவ்வாறான ஒரு தவறான வழிமுறையிலே அல்லது தவறான சிந்தனையிலே செல்லக்கூடிய இளைஞர்கள் இருப்பார்களாக இருந்தால் அதிலிருந்து நமது சமூகத்தை காத்துக் கொள்ள வேண்டும். திரும்பவும் மீண்டும் அவ்வாறான ஒரு சிலருடைய செயற்பாடு என்பது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடக் கூடாது. எவ்வாறு சஹரான் செய்த ஒரு தவறான செயற்பாடு, சஹரானோடு சேர்ந்து செயற்பட்ட ஒரு 15-20 பேர் அல்லது அந்த குடும்பத்தினர் செய்த செயற்பாடு இலங்கையிலே வாழக்கூடிய ஒட்டுமொத்த இலங்கையரையும் அது பாதித்தன. முஸ்லீம்களை என்பதை விட ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கசப்பான உணர்வாகத்தான் இருக்கு. மீண்டும் அவ்வாறான ஒரு சிந்தனையிலே யாராவது ஏதாவது ஒரு விடயத்தை TAMIL தரப்பினருக்கோ அல்லது சிங்கள தரப்பினருக்கோ ஏதாவது ஒரு அரசிற்கோ ஏதாவது செய்து விட்டார்களாக இருந்தால் அது மீண்டும் ஒரு சமூகத்தையும் இலங்கை மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக வரும். எனவே அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது என்பது இது முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்து, முஸ்லிம்களுக்கு எதிராக இவர்கள் செயற்படுகிறார்கள், முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள், கடந்த அரசாங்கம் ஒன்றுதான் என்று அரசாங்கத்தை சாடுவதை விட்டு, ஏற்கனவே நமக்கு அனுபவம் இருக்கு, நமது சமூகத்திற்கு இவ்வாறான ஒரு நிகழ்வு நடந்து ஒரு அனுபவம் இருக்கின்றது. மீண்டும் அவ்வாறான ஒரு சமூகத்துக்குள் இவ்வாறான ஒரு நிலைப்பாடு வந்துவிடக்கூடாது என்பதிலே சமூகம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும், அதை கவனமாக செயற்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே நாங்கள் அதை சிந்தித்து அவ்வாறு இருப்பார்களா என்றால் ஒன்று அவர்களை திருத்த வேண்டும், இல்லை திருத்த முடியாத ஒரு கட்டம் வருமா என்றால் அவர்களை பிடிச்சி பொலிசில கொடுக்க வேண்டும். அன்று நாங்கள் ஜஹரானுடைய விடயத்திலே காத்தான்குடியில் இருப்பவர்கள் இவர்களை சரிகாணாமல் இவர்களை பிடித்து கொடுத்திருப்பார்களா என்றால் இவ்வாறான ஒரு மிக மோசமான ஒரு மிலேச்சத்தனமான ஒரு செயற்பாடு நடந்திருக்காது.
இல்ல, ஆனா அந்த நேரத்துல ஜமியத்துல் உலமா சபை தலைவர் எல்லாம் கூறினார், கோட்டாபய ராஜபக்சவிடம் நேரடியாக கொண்டு போய் முறைப்பாடெல்லாம் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் அதை கைது செய்யாமல்.
கோட்டாபய ராஜபக்சே கொண்ட முறைப்பாடு கொடுத்தது கோட்டாபய ராஜ அவர்தான் அவர்களை அவருடைய தேவைக்காக பயன்படுத்தியவர். அது சட்ட ரீதியாகவும் சான்றுகள் ரீதியாகவும் நிரூபிக்கப்படாவிட்டாலும் சமூக ஊடகங்களும் முழுமையாக அவர்கள் மீது அந்த குற்றத்தை வைத்து விட்டு, நீங்கள் தான் அதற்கு காரணம், நீங்கள் தான் அவர்களை ஹேண்டில் பண்ணுனீங்க, நீங்க தான் அவர்களுக்கு முழுக்க முழுக்க அனுசரணை வழங்கி அதை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள்ட்டே நீங்க எதுக்கு முடிவு தாங்கன்னா தரப்போறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுத்தவரை அவ்வாறு இல்லை. சுதந்திரமாக இயங்குகிறது காவல்துறை, சுதந்திரமாக இயங்குகிறது நீதித்துறை. எனவே புகார்கள் என்று வருகின்ற போது அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அந்த திணைக்களங்களுக்கும் அதற்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கும் எதிராக அரசாங்கம் நடவடிக்கை.
உள்ளூராட்சி சபை தேர்தல் வர இருக்கிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. TAMIL கட்சிகள் யாழ்ப்பாணத்திலே மிக மும்முரமாக தற்பொழுது தேர்தலில் போட்டியிடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. கொழும்பு நிலவரம் எவ்வாறு இருக்கிறது?
கொழும்பிலே உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் கட்சி அவர்களுடைய வேட்பாளர்களுடைய விடயங்களை முடித்திருக்கிறது, நிறைவு செய்திருக்கிறது. கொழும்பு 5 தொகுதிகளிலும் வேட்புமனு இன்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டு அவர்களிடம் எல்லா சகல டாக்குமெண்ட்ஸ் வேலைகளும் முடிந்து தஸ்தாவேஜுகள் வேலை அனைத்தும் முடிந்து அவர்கள் தயாரான நிலையில் இருக்கிறார்கள். அதே போன்று ஏனைய கட்சிகளும் தயாராகி வருகிறார்கள். சில சில கட்சிகளுக்கு அவர்களுக்கான உறுப்பினர்களை போடுவதற்கு ஆள் இல்லாத ஒரு சூழல் இருக்கின்றது. காரணம், தோல்வி அடைந்து விட போகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த கட்சிகளோடு இணைந்து நாங்கள் எப்படி தேர்தலில் நிற்பது என்ற அடிப்படையிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்க அந்த கட்சி அல்லாத ஏனைய கட்சிகளுக்கு ஆள் இல்லாத பிரச்சனை இருக்கிறது. அவர்கள் ஆள் இல்லாத பிரச்சனையின் காரணமாக சிலரை எதையாவது ஒன்று கதைச்சு எதையாவது ஒன்று சொல்லி அவர்களுக்கு காசு கொடுத்தாவது நாங்கள் காசு தரோம் எங்களோடு போட்டியிடுங்கள் என்ற அடிப்படையிலே அவருடைய பட்டியலை நிரப்பிக் கொள்வதற்கான சில முயற்சியிலே ஈடுபட்டு வருகிறார்கள். தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையிலே தேசிய மக்கள் சக்தி இப்போது இருக்கக்கூடிய நிலையிலே பட்டியல் நிறைந்து அதையும் விட அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு சிக்கலான சூழலிலே தான் தகுதியானவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சியின்.
ஆனால் வந்து தேசிய மக்கள் சக்திக்கு இம்முறை வாக்குகள் குறையும் என்றுதான் பல விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏனெனில் இந்த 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 6 மாத காலத்தில் இடம்பெற்ற சரி என்னன்னா இப்ப அந்த காலம்னா பத்திரிகைகளையும் நீங்கள் வானொலியையும் கேட்டுத்தான் செய்திகளை தெரிந்து கொள்ள முடியும். இந்த நேரம் உடனே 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 Facebookல உங்களுக்கு செய்திகள் வந்து விழுந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையில் NPP இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. நான் இங்கிருந்து பார்க்கிற நேரம் அப்படித்தான் விளங்குது. ஆனா வாக்கு வங்கி குறைவடையும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது.
நிச்சயமாக வாக்கு வங்கி குறைவடைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அளிக்கப்பட்ட வாக்குகள் என்பது ஒட்டுமொத்த பதியப்பட்ட வாக்குகள் வந்து 1,76,00,000 வாக்குகள், அதிலே அளிக்கப்பட்ட வாக்குகள் 1,40,00,000 வாக்குகள் மாதிரி கிட்டத்தட்ட 70க்கு 70, 50க்கு 50 வீதமான அளவான வாக்குகள் என்று குறிப்பிடலாம். அதாவது 68 லட்சம் வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பெற்றிருந்தது. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராக இருந்த அனைத்து கட்சிகளும் கிட்டத்தட்ட அவர்களும் 50 லட்சம் அளவிலான 55 லட்சம் அளவிலான வாக்குகளை அவர்கள் பெற்றிருந்தார். மீதி ஒரு கணிசமான தொகை அளிக்கப்பட்ட வாக்குகளிலே நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக இந்த தடவை அதிகமான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. அவற்றையும் இணைத்து பார்க்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு கிடைத்த வாக்குகள், பாராளுமன்ற தேர்தலின் போது கிடைத்த வாக்குகள் அதே அளவு மட்டுமே சரிக்கு சரியாக வெளியிலும் அடுத்த கட்சியிலும் இருக்கின்றார். அடுத்த கட்சியிலே சரிக்கு சரியாக இருக்கின்ற நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை இவ்வாறான சமூக ஊடகங்களூடாக தெரிவிப்பவர்கள் அதிகமாக இருந்து கொண்டு வருகின்றார்கள். காரணம், இப்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆதரித்த யூடியூப் சேனலாக இருக்கலாம், மற்ற ஏனைய சமூக ஊடகங்களாக இருக்கலாம், அவர்களுக்கான வேலை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு செய்ய வேண்டிய அபிவிருத்தி வேலைகள் குறித்து அவர்கள் கண்ணும் கருத்துமாக கவனத்தை செலுத்தி அரசாங்கத்திடம் அடையாளப்படுத்தி வருகின்றனர். இந்த பிரதேசத்தில் இவ்வாறான செய்ய வேண்டியிருக்கிறது, இந்த பிரதேசத்தில் இவ்வாறாக செய்ய இருக்கிறது என்ற அடிப்படையிலே அரசாங்கத்தை வலுப்படுத்தக்கூடிய விதத்திலே அரசாங்கம் வேலை திட்டங்களை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவ்வாறான யூடியூப் சேனல்காரர்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு அடையாளப்படுத்தப்பட வேண்டிய விடயங்களை அவர்கள் அடையாளப்படுத்தி அதிலேயே தான் அவருடைய கால நேரங்கள் சென்று கொண்டிருக்கிறது. அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய சரிக்கு சமமாக இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்காரர்கள் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் இப்போது கூடுதலாக சமூக வலைத்தளங்களை பரவி வருவதன் காரணமாக உங்களுடைய கருத்தின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது எங்களுடைய ஆதரவு சரிந்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே பார்க்கின்றேன். ஆனால் அவ்வாறு அல்ல, எங்களுடைய ஆதரவு இதுவரையிலும் சரியவில்லை. சரிந்திருக்குமாக இருந்தால் வேறு வேறு நிகழ்வுகள் மூலமாக அது வெளிப்பட்டு, அவ்வாறான நிகழ்வுகள் எதுவும் வரையில்லை. ஆனால் மக்கள் அதை ஆதரித்து வருகிறார்கள். அதே சந்தர்ப்பத்திலே பொதுவாகவே இலங்கை நாட்டிற்குள் கடந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50-60 கால அரசியல் வரலாற்றிலே ஒரு நாடி பிடிக்கின்ற ஒரு தேர்தலாகத்தான் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலை வைப்பார். அதற்கு பின் அந்த எந்தெந்த பிரதேசங்களிலே நாங்கள் பாராளுமன்ற தேர்தலையோ அல்லது ஜனாதிபதி தேர்தலை வெல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்து அந்த மக்களுடைய மனதை வென்று அல்லது அவர்களுக்கான சில தகரத்தையோ சீவந்து எண்ணத்தையோ கொடுத்து மக்களை ஏமாற்றி அப்படி செய்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலையில ஜனாதிபதி தேர்தல், அதாவது அதிகாரமிக்க ஜனாதிபதியுடைய அதிகாரம் எங்கள் கையில் இருக்கிறது, பாராளுமன்ற அதிகாரம் எங்களுடைய கையில் இருக்கின்றது. அதே நேரம் பாராளுமன்றத்தினூடாக ஒதுக்கப்படக்கூடிய மக்களை சென்றடையக்கூடிய ஒரு அரசு நிறுவனம் அல்ல மக்களை சென்றடையக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல். எனவே மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விடயம், அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆதரித்தவர்கள் எப்போதும் அதை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார். ஆதரிக்காதவர்கள் தங்களுடைய பிரதேசம் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று நினைப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் ஒரு எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கு உள்ளூராட்சி மன்ற சபைகளை கொடுத்துவிட்டு எவ்வாறு நாங்கள் எங்களது பிரதேசங்களை நாங்கள் அபிவிருத்தி செய்வது, எப்படி எங்களுடைய பிரதேசங்களுக்கு அபிவிருத்தியை கொண்டு வருவது? ஆளும் தரப்பு ஒன்றாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே நாங்கள் எதிர்த்த எதிர்த்தரப்புக்கு நாங்கள் வாக்களித்து உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதன் மூலம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதிகளை எவ்வாறு மக்களுக்கு கொண்டடைய செய்வது என்பதை சிந்தித்து அவர்கள் வாக்களிக்கின்ற போது மீண்டும் உள்ளூராட்சி மன்ற அதற்கான தெளிவுகளை நாங்கள் எதிர்கால தேர்தல் மேடைகளிலே மக்களுக்கு வழங்குவோம். அந்த அடிப்படையிலே மக்கள் தெளிவடைவார்கள். அரசாங்கமும் ஜனாதிபதியும் இருக்கக்கூடிய அந்த அதிகாரங்கள் இருக்கக்கூடிய கட்சிக்குத்தான் உள்ளூராட்சி சபை மன்ற தேர்தல் வந்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதனூடாகத்தான் உங்களுடைய பிரதேசங்கள் அபிவிருத்தி வரும். பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்படக்கூடிய நிதிகள் வந்து உங்களுடைய பிரதேசத்திலே மக்களே வந்தடையும். இடையிலே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி
இது இது இல்ல, இப்படி இப்படி சொல்ற ஒரு ஜனநாயகமற்ற விஷயமே. நீங்க வந்து ஆளும் கட்சி இருக்கிற இதுக்குத்தான் உள்ளூராட்சி சபையும் வாக்களிங்கன்னு சொல்றது.
அதாவது ஜனநாயகமற்ற முறைன்னு சொல்லக்கூடியது இது வந்து ஜனநாயகமற்ற முறை என்று நாங்கள் அதை கண்ணம். இது வந்து இயற்கை, அதாவது அரசாங்கம் பாராளுமன்றத்தின் அடிப்படை பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்படக்கூடிய நிதி என்பது எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் போகும். ஆனால் பாராளுமன்றத்தில் ஒதுக்கக்கூடிய கணிசமான அதிகமான நிதி என்பது அரசாங்கத்தினூடாக கேபினட்டினூடாக செல்லக்கூடிய நிதி. கேபினட்டினூடாக செல்லக்கூடிய பிரதேசத்தையோ அல்லது மாவட்டத்தையோ அல்லது மாநகரத்தையோ சென்று அடையக்கூடிய நிதி என்பது அரசாங்கத்தினூடாக இருக்கக்கூடிய தரப்பினருக்கு தான் அதிகமாக செல்ல போகும். எனவே அரசாங்கத்தினூடாக இருக்கக்கூடிய தரப்பை அவர்கள் ஆதரிக்காத ஒரு பட்சத்திலே, அதுக்கு வழங்காத பட்சத்திலே அவர்களுக்காக செல்லக்கூடிய அபிவிருத்தி என்பது ஒரு பின்னடைவை ஏற்படுத்திவிடும். இதை ஜனநாயக விரோத செயலாக பார்க்க முடியாது. அது மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு. நீங்கள் எதுக்குத்தான் போடணும் எங்களுக்கு வலுக்கட்டாயமாக அவர்களுக்கு நாங்கள் வற்புறுத்த முடியாது. மக்களுக்கு எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் முடியும் சந்தர்ப்பம் இருக்கு. எனவே நாங்கள் தெளிவுபடுத்துவதன் மூலம் மக்கள் தெளிவடைந்து நான் ஜனநாயக ரீதியாக நாங்கள் தெளிவுபடுத்துவோம். இல்லை எங்களுக்கு தான் போடணும் என்று நாங்கள் அதை வலுக்கட்டாயப்படுத்த போறது, மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த போகின்றது. இந்த விதத்தில் நாங்கள் தெளிவுபடுத்துவோம்.
ஆனால் இப்ப வந்து இப்ப பொருட்களின் விலையேற்றம், ஒவ்வொரு நாளும் இடம்பெறுகின்ற கொலைகள், பிரச்சனைகள் என்று மக்கள் குழம்பி போயிருக்கின்றார்கள். மிக தெளிவாக தெரிகிறது. ஆகவே இம்முறை இப்ப அது பாதிப்பை ஏற்படுத்தும் தானே.
இல்லை, அதாவது இந்த கடந்த காலத்திலே இடம்பெற்று வந்த கொலை, அதாவது 19ஆம் திகதிக்கு பின் அதுக்கு பின் ஒரு ஓரிரு தினங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்ற கொலை, மக்கள் மத்தியிலே மக்கள் தெளிவடைந்த அடிப்படையிலே மக்கள் கருத்து தெரிவித்தார்கள் என்றால், இந்த அரசாங்கம் சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் சரியான பாதையிலே சென்று கொண்டிருப்பதை குழப்புவதற்காக எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடியவர்களும் ஆட்சி மாற்றத்தின் மூலம் பாதிக்கப்பட்டவர்களும் ஊழலிலே ஊறிப்போனவர்கள், ஊழல் செய்ய முடியாத ஒரு சூழலிலே இருப்பவர்களுமே தான் இந்த செயல்களை செய்கின்றார்கள். அவர்களுடைய தூண்டுதலினூடாகத்தான் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றது என்று மக்கள் மத்தியிலே பொதுவாக சரளமாக பேசக்கூடிய ஒரு சூழல் இடம்பெற்றது. எனவே மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை குழப்புவதற்காக தேசிய மக்கள் சக்தியினுடைய சரியான பாதையை சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றது என்பதை தடுப்பதற்காக சிலர் செய்கின்றார்கள். நான் நல்ல உதாரணத்தை சொல்றேன். இலங்கை வரலாற்றிலே ஒரு பொலிஸ்மா அதிபரை போலீஸ் திணைக்களத்தில் அல்லது போலீசார் தேடுகின்ற ஒரு சூழல் இதுவரையிலே எங்கே ஏற்பட்டதும் இல்லை, நடந்ததும் இல்லை.
எனவே மிக சரியான சான்றுதான் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம். அதே நேரம் போலீஸ் மாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் என்பவர் தான் ஒரு குற்றமற்றவராக இருந்திருந்தால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அவர் மதித்து நிச்சயமாக அவர் நீதிமன்றத்துக்கு ஆஜராக இருக்க வேண்டும். ஆஜராகாமல் தன்னை கைது செய்வதை தடுப்பதற்காக ஒழித்துக் கொண்டிருந்து கொண்டு அவர் சொல்லுகிறார் என்றால் அவர் குற்றவாளி. இதற்கு முன் காவல்துறையினரை அவர் அரசியல் தேவைக்காக பயன்படுத்தி இருக்கின்றார் என்பது அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய பயணம் சரியாக செல்கின்றது என்பதை மக்கள் உணர்ந்திருக்கின்றார். ஆனால் அந்த மீடியாக்களை பயன்படுத்தக்கூடியவர்களும் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளும் இதை வேறு விதமாக கொண்டு சேர்க்கலாம் என்று முயற்சிக்கின்றார்கள். அவருடைய முயற்சி அது ஒரு சீச்சி இந்த படம் புளிக்கும் என்ற நரீர கதையாகத்தான் இருக்கிறது தவிர
ஆனா வந்து என்னன்னா இப்ப புலனாய்வு துறையினர் உடைய பலவீனம் தானே அவரை கைது செய்ய முடியாமல் இருப்பது, புலனாய்வு துறையினர் பலவீனம் தான்.
இல்லை. புலனாய்வுத்துறையினுடைய பலவீனம் என்பதை விட தேசபந்து தென்னக்கோனுக்கு கீழே வேலை செய்தவர்கள் தான் இன்னமும் அந்த புலனாய்வுத்துறைக்குள்ளே வேலை செய்து கொண்டிருக்கின்றார். எனவே தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கை இந்த அதை கிரியாத்மகம் என்ற, அதாவது அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முன் தேசபந்து தென்னக்கோனுக்கு அங்க செய்தி கொண்டு விடும், உங்களை கைது செய்ய போகின்றார்கள் என்ற அடிப்படையில் அவருக்கு செய்தி சென்று விடும். எனவே அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசபந்து தென்னக்கோன் இடம்பெற்று விட்டார். ஏனென்றால் தேசபந்து தென்னக்கோனை வைத்துக் கொண்டு சம்பாதித்தவர்களும் இந்த சுகபோகம் அனுபவித்தவர்களும் தேசபந்து தென்னக்கோனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் விசுவாசமாக இருக்கிறோம் என்ற அடிப்படையிலே தங்கள் விசுவாசத்தை காட்டுவதற்காக இதற்குள்ளே எடுக்கக்கூடிய முடிவுகளை நிச்சயமாக சொல்லத்தான். அது கரப்ஷன். அந்த கரப்ஷன்ல தான் இப்பவும் இருக்கு. அதையெல்லாம் சமாளித்துக் கொண்டுதான் இந்த திணைக்களங்கள் இப்போது படிப்படியாக படிப்படியாக அவர்களை வைத்துக் கொண்டுதான் இந்த நாட்டினுடைய சில விடயங்களை செய்து கொண்டு போகணும். எடுத்த எடுப்புக்கு அவ்வாறு ஆனாக்கெல்லாம் பிடிச்சி வெளியில போட்டு போட்டு புதிய ஆக்களை கொண்டு வந்து போட்டால் டேட்டா அவங்களோட கையில இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் இல்லாம போகும். இல்லையா? இப்ப உதாரணத்துக்கு சீனாவுடைய மக்கள் எழுச்சி இந்த மாற்றம் ஒன்று வந்து வருகின்ற போது, அதே மாதிரி ரஷ்யாவுடைய விஷயங்கள் வருகின்ற போது, இவ்வாறான புரட்சிக்கு பின் வருகின்ற போது இருக்கின்றவர்களை நாங்கள் வெளியிலே போட முடியாது. மாவோவும் சொல்லியிருக்கு, அவர்களை வெளியில போட்டு அவர்களுடைய தகவல்களை இல்லாமலாக்குவதை விட அவர்களை வைத்துக் கொண்டே நாங்கள் சில விடயங்களை செய்து கொண்டு படிப்படியாக அவர்களை அகற்றி விடுவதுதான் சிறந்த ஒரு முடிவு என்ற அடிப்படையில் அவர்கள் பேசி அவ்வாறுதான் இலங்கைக்குள்ளும் நாங்கள் எடுத்த எடுப்பிலே ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் அவருக்கு எதிராக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு 40,000 பேரை வெளியில போட்ட மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்த முடியாது ஜனநாயக. எனவே இருக்கின்றவர்கள் அவர்களுடைய மனோநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்கள் தங்கள் நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள் அவர்களையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்கள் மூலமாகவும் நாட்டு முன்னேற்றத்திற்கான சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. அவர்களை வைத்துக் கொண்டுதான் இந்த நாட்டை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டியும் இருக்கு.
புதிதாக அவர்கள் எல்லாம் நீக்கிவிட்டு எடுத்த எடுப்புல ஒரு ராத்திரியில் ஆக்களை கொண்டு வந்து போட்டுக்கொண்டு செய்கிறார் என்றால் அது வந்து முற்றுமுழுதாக மோசமான ஒரு சூழல் ஏற்படும். சீனாவிலும் சரி, அதே மாதிரி அவர்கள் எடுத்த சில முடிவுகள் எல்லாம் தவறாக இருந்தது. அவற்றையெல்லாம் கற்றுக்கொண்டிருக்கோம் நாங்கள். உலக அரசியல் ரீதியான இந்த ஆட்சி மாற்றம், அதே நேரம் இவ்வாறான புரட்சி மாற்றங்களின் போது இடம்பெற்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் கற்றுக்கொண்டவர்களாக. அவ்வாறான நிகழ்வுகள் இலங்கைக்குள் வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே அதற்கு ஏற்றாற்போல்தான் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தையும் இந்த கொள்கையையும் கொண்டு செல்லும். எனவே அவ்வாறான சூழல் இருக்கின்ற காரணத்தினால் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வது என்பது இன்று தேசபந்து தென்னக்கோனை ஏன் சில சந்தர்ப்பங்களிலே ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி சாகல ரத்நாயகுடைய வீட்டுக்கு செல்வதாக இருக்கலாம், அல்லது கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலைமையுடைய வீட்டுக்கு சென்றதாக இருக்கலாம். இவர்கள் ஏற்கனவே தேசபந்து தென்னக்கோன் செய்த அதே குற்றத்தை தான் இவர்கள் அறிவிக்காமல் கொள்ளாமல் அந்த பிரதேசத்து போலீசுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் சென்றார்கள் என்ற விமர்சனம் வந்தது. ஏன் சொல்லாமல் கொள்ளாமல் சென்றார்கள் என்றால், இந்த விடயத்தை கதிர்காம போலீசுக்கு அறிவித்தால் கதிர்காம போலீஸ் இவர் இருக்கின்ற இடத்துக்கு உடனடியாக இவர்கள் போவதற்கு முன் நாங்கள் செய்தி போய்விடும். செய்தி போயிட்டுனா தேசபந்து தென்னக்கோன் இருக்கிற வீட்டுல இருந்து வேற எங்கேயும் போயிடுவார். எனவேதான் சொல்லாம கொள்ளாம சில ஒரு டீம் வந்து டீம் ஒர்க் பண்ணாங்க. எனவே வெகு விரைவில் கைது செய்யப்படுவார் அல்லது தேசபந்து தென்னக்கோன் தானாகவே வந்து உள்ள வருவார். அதாவது இலங்கை சட்டத்தின் அடிப்படையில் நினைக்க 60வது சரத்து என்று நினைக்கிறேன், 60, 61, 62, 3க்குள்ளே வரக்கூடிய சரத்திலே இவர்கள் ஆஜராகாத பட்சத்திலே அவர்களுடைய நிலையான சொத்துக்கள், நிலையற்ற சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள் அனைத்தும் அரசு சொத்துக்களாக்கப்படும், அரசுடைமையாக்கப்படும் என்ற விடயத்தை நாங்கள் செய்வோம் என்ற அடிப்படையில் அவருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. வராத பட்சத்திலே இலங்கைக்குள் இருக்கிறதா இருக்கட்டும், இலங்கைக்கு வெளியில் இருக்கிறதா இருக்கட்டும், அத்தனை சொத்துக்களும் அரசுடைமையாக்கப்படும். அவர் ஒழித்துக்கொண்டு அவர் உயிரை மட்டும் காப்பாற்ற வேண்டும். சில சந்தர்ப்பத்தில் அவர் எங்கேயாவது அசைலம் கேட்டிருந்தால் கூட இந்த நாட்டுக்குள் இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படுத்தி இருக்கிறார் என்ற ரீதியில அந்த அரசாங்கத்தோடு பிற நாட்டு அரசாங்கத்தோடு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு அவரை மீண்டும் கொண்டு வந்து தண்டிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான சட்டங்களை நாங்கள் எதிர்காலத்திலே வரக்கூடிய சீர்திருத்தம், புதிய அரசியலமைப்பு சீர்திருத்தத்தில் நாங்கள் அதெல்லாம் கொண்டு வருவோம். அந்த அடிப்படையிலே குற்றம் செய்தவர்கள் குற்றத்தை செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறி போய் சென்றிருந்து அவர்கள் அங்கிருந்து கொண்டு தப்பிக்கொண்டு செய்யலாம் என்ற அந்த நிலைமை எதிர்வரக்கூடிய காலத்திலே நாங்கள் மாற்றி அமைப்போம்.
இப்ப வந்து நிறைவாக பொருட்களின் விலை, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது கொழும்புல?
பொருட்களின் விலை நாங்கள் கணிசமான அளவு குறைக்க முடியும் என்ற அடிப்படையிலே முயற்சி செய்து வருகிறார். குறைக்கக்கூடிய ஒரு பொருளாதார நிலை இன்னும் இலங்கைக்குள்ளே வரவில்லை. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். IMF கடன் உதவியின் ஊடாகத்தான் அதன் அவர்களுடைய சில திட்டங்களை அனுசரித்துக் கொண்டுதான் செல்ல வேண்டிய சூழல் இருந்த போதிலும் உண்மையிலேயே நான் சொல்றேன், எனக்கு மாதாந்தம் கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் 16,000 ரூபாய் அளவிலே மின் கட்டணம் வந்து கொண்டிருக்கிறது. இப்போது அது கிட்டத்தட்ட அரைக்கரவாசியாக குறைப்பட்டது. இந்த தடவை எனக்கு நாங்கள் மாற்றமில்லை. நாட்டினுடைய காலநிலையும் மிகவும் சூடான சூழலில் இருந்தாலும் கூட அதற்கான சில விடயங்களை நாங்கள் பாவித்தாலும் கூட இந்த தடவை எங்களுக்கு அதுக்கு சரி அரைக்கரவாசியான அளவு மின் கட்டணம் குறைந்திருக்கு. அப்ப நாட்டு மக்களுக்கு தெரியாமல் இருக்கும் முடியுமான திணைக்களங்களினூடாக குறைக்கக்கூடிய விடயங்களை நான் அரசாங்கம் இப்போது குறைத்திருக்கிறது. பொருட்களின் விலையும் அநேகமாக எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் குறைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஏனென்றால் ஏப்ரல், மே, ஜூன் மாதங்கள் என்பது நாட்டிற்குள்ளே அதிகமாக வெளிநாடுகளிலே சமர் வருவதன் காரணமாக அதிகமாக இந்த நாட்டுக்கு உல்லாச பயணிகள் வருவதற்கான சூழல் சாத்தியக்கூறு நிறைய இருக்கிறது. அதை தடுப்பதற்கான சில விடயங்களைத்தான் இவர்கள் முன்னெடுத்தார். நாட்டுக்குள்ளே தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்ற ரீதியில் அவர்கள் முன்னெடுக்க வெளிக்கிட்டார்கள். ஆனால் அதில் அவர்களுக்கு சாதிக்க முடியாமல் போய்விட்டது. எதிர் 3 மாத காலங்களுக்கு அதிகமான அந்நிய செலாவணி நாட்டிற்கு வருகின்ற போது நாட்டிற்குள்ளே டொலர் வரப்போகின்றது. வருவதன் காரணமாக வேகமாக நாங்கள் எதிர்பார்த்ததை விட முன்னுக்கே மக்களுக்கான பொருட்களினுடைய விலையை குறித்து மக்களுக்கான அந்த ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்துவதற்கும் பொருட்களுடைய விலையை குறைப்பதற்கும் சாதகமான சூழல் அமையும், நிச்சயமாக அமையும் என்ற நம்பிக்கை இருக்கு.
மிக நன்றி தாஹா, இவ்வளவு நேரமும் பல விடயங்கள் பேசினோம். மிக நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.